என்னுடைய வேட்பாளர் வந்திருக்கம்மா. உங்க வீட்டுக்கே வந்து உங்க முன்னாடி நின்று ஓட்டு கேட்டுட்டு இருக்கேன். சரி, நான் உங்ககிட்ட ஒரே ஒரு கேள்வி தாம்மா கேட்க போறேன். ஒரே ஒரு கேள்வி. மத்தவங்க எல்லாம் எப்படி பேசுவாங்க, மற்ற வேட்பாளர்லாம் வருவாங்களா இல்லையான்னு கூட தெரியல நம்மளை தேடி நம்ம வீட்டுக்கிட்ட. ஆனா நான் வந்து நின்று உங்ககிட்ட ஒன்னே ஒண்ணு கேக்குறேன். எதை வச்சுமா ஓட்டு போடுறோம்? நம்ம யாருக்காக எதுக்காக ஓட்டு போடுறோம், எதை பார்த்து நம்ம ஓட்டு போடுறோன்றதை மட்டும் சொல்ல முடியுமா? என்ன தகுதி வேணும்னு நினைக்கிறீங்க? இப்ப நம்ம ஊருக்கு எம்எல்ஏ தேர்ந்தெடுக்க போறீங்க. விக்கிரவாண்டிக்கு ஒரு எம்எல்ஏ இருந்தாரு, அவர் இறந்து போயிட்டாரு, சரிங்களா? அதுக்காக தமிழ்நாட்டிலேயே ஒரே ஒரு தொகுதிக்கு தேர்தல் வந்திருக்கு. இந்த தொகுதியோட எம்எல்ஏ தேர்ந்தெடுக்க போறோம். எதை வச்சு நம்ம ஓட்டு போட போறோம் சொல்லுங்க? சொல்லுங்கம்மா, எதை வச்சு போடுவோம்? நல்லவங்களா இருக்கணும், படிச்சவங்களா இருக்கணும், நேர்மையானவங்களா இருக்கணும், சொன்னதை செய்யறவங்களா இருக்கணும். இதுதானம்மா தேவை. தைரியமானவங்களா இருக்கணும். ஏன்னா அங்க சட்டமன்றத்திற்கு அனுப்புறோம் இல்லையா, சென்னைக்கு போய் சட்டமன்றத்துல உட்காந்து தானே நம்மளுடைய பிரச்சனையை பேச போறாங்க. அங்க போய் தைரியமா பேசணும். இந்த 5 விஷயத்தை தவிர வேற எதை பார்த்து நீங்க இத்தனை வருஷமா ஓட்டு போட்டுட்டு இருக்கீங்க? இது 5ல ஏதாவது ஒன்னாவது இருக்காமா? நம்ம இது வரைக்கும் ஓட்டு போட்டவங்க கிட்டலாம் 159 சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்காங்க இந்த உதயசூரியன்லயும் ரெட்டையிலையும், தெரியுங்களா? 159 பேரும் வந்து பண்ணாதத இப்ப நீங்க காசை வாங்கிட்டு, ஒருவேளை நீங்க காசை வாங்கிட்டு ஓட்டு போட்டீங்கன்னா உதயசூரியன்ல இருந்து ஒருத்தர் போவாருல்ல, அவர் போய் என்ன பண்ணுவாரு? அந்த 159 பேர் பண்ணாததையாமா அந்த 160 ஒரு ஆள் போய் பண்ணிடுவாருன்னு நினைக்கிறீங்க? இதை விட அறியாம ஏதாவது இருக்கா சொல்லுங்க? இதை விட அறியாம ஏதாவது இருக்கா? இல்ல இதுக்கு முன்னாடி இருந்தவர் என்ன பண்ணிருக்காரு? இந்த சாலை எப்படிமா இருக்கு? எனக்கே கஷ்டமா இருக்கு, வர முடியல. இப்படிப்பட்ட மக்களை வந்து இந்த சாலையில நடக்க விட்டுருக்காங்களேன்னு மனசு கஷ்டப்படுது, வேதனைப்படுது. இந்த பிள்ளைங்க எல்லாம் நாளைக்கு வளர்ந்து நல்ல சாலையில நடக்கணுமா இல்லையா? நல்ல குடிநீர் குடிக்கணுமா இல்லையா? நல்ல காத்தை சுவாசிக்கணும். மரத்தெல்லாம் வெட்டிக்கிட்டு இருக்காங்களேம்மா, ரோடு போடுறேன் விரிவு பண்றேன்னு மரத்தை வெட்டுறாங்க. நிறைய துறைமுகம் கட்டுறேன் அதை கட்டுறேன்னு மலையை வெட்டுறாங்க. மணலை அள்ளி வித்துக்கிட்டு இருக்காங்க. செம்மண் புகழ் தான் நம்முடைய அமைச்சர், விழுப்புரத்துல இருக்க அமைச்சருக்கு பட்ட பேரே செம்மண் புகழ். ஏன்னா அவர் செம்மண்ணை கடத்தி தான் கேஸ் வாங்கி ஜெயிலுக்கு போயிருக்காரு, போக போறாரு. இப்ப ஜாமீன்ல எலெக்ஷனுக்காக வெளியில வந்திருக்காரு. காசு செலவு பண்ணும் இல்லையா, அதுக்காக அனுப்பி இருக்கிறாங்க. அதனால இந்த மாதிரி ஊழல். சரி, இப்ப நான் சொன்ன தகுதியெல்லாம் விட்டுருங்க. இது வரைக்கும் நம்ம ஓட்டு போட்டுட்டு இருந்தவங்களுடைய தகுதியெல்லாம் நான் சொல்லவா? பெரிய அரசியல் வாரிசா இருப்பாங்க, பரம்பரை பரம்பரையா அரசியல் பண்ணவங்களா இருப்பாங்க. கோடி கோடியா கோடி கோடியா ஊழல் பண்ணி சொத்து சேர்த்து வச்சவங்களா இருப்பாங்க. குற்ற பின்னணி உடையவங்களா இருப்பாங்க. குற்ற பின்னணினா புரியுதாமா? கேஸ் வாங்கினவங்களா இருப்பாங்க. 1008 கேஸ் இருக்கும் அவங்க மேல. அதுவும் இல்லாம நேர்மை இல்லாதவங்களா இருப்பாங்க. யாரையும் எதிர்த்து கேள்வி கேட்க மாட்டாங்க. அவ்வளவுதான். இந்த மாதிரி ஆளுக்கு தான் இத்தனை வருஷமா நம்ம ஓட்டு போட்டுட்டு இருக்கோம். நான் சொன்ன தகுதியில ஏதாவது ஒண்ணு இருக்கா சொல்லுங்க?
ஏமா சிந்திக்க மாட்டோம்? நமக்காக ஓட்டு போட்டுக்கிட்டது நம்ம காலம் முடிஞ்சிருச்சுமா. மாற்றம் வரணும். பரம்பரை பரம்பரையா போட்டுக்கிட்டு இருக்கிறதுக்கு இது ஒண்ணும் நம்ம சொந்தக்காரங்களையும் நம்ப முடியலையேம்மா. இப்பெல்லாம் பெத்த புள்ள கூட வளர்ந்து நின்னுச்சுன்னா, ஏதாவது காசு பண்ண கையில வந்துச்சுன்னா நம்மள எப்படி பேசுது? எல்லா பிள்ளைங்களையும் நான் சொல்லல, சொந்தக்காரங்க மதிக்கிறாங்களா? சித்தப்பா பெரியப்பா அவங்களையும் நம்ப முடியலையே. நீங்க கண்ணுக்கு தெரியாதவங்க யாரோ ஒருத்தவங்க எங்க அப்பா போட்டா என் தாத்தா இந்த கட்சியில ஓட்டு போட்டான்றதுக்காக திரும்ப திரும்ப அந்த கட்சிக்கே ஓட்டு போடுறீங்களேம்மா. நமக்காக வாழறத விட்டுருங்க, முடிஞ்சிச்சு. நம்ம எப்படியோ வாழ்ந்து தொலைச்சிட்டோம் இந்த ஆட்சியில, நம்ம தலையெழுத்துன்னு கூட விட்டுருங்க. ஆனா அந்த கை குழந்தை எப்படி இருக்கு பாருங்க, அது முகத்தை பாருங்க, அது வாழணும் இல்லையா? உங்க எல்லார் வீட்லயும் பேரம்பேத்திங்க இருப்பாங்க, அக்கா பிள்ளைங்க, தம்பி பிள்ளைங்க, உங்க பிள்ளைங்க இருப்பாங்களா இருக்க மாட்டாங்களாமா? அந்த பிள்ளைங்களோட வாழ்க்கையெல்லாம் நம்ம ஏன் சிந்திச்சு பாக்குறது இல்ல? சுயநலமாவே எத்தனை வருஷமா இருக்கலாம்னு நினைக்கிறீங்கம்மா? ஒரு கேள்வி பதில தான் சொல்லுங்களேன். நாங்களும் 13 வருஷமா வந்து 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 கத்திக்கிட்டு இருக்கோம், வாய்ப்பை கேக்குறோம். ஆனா நீங்க கொடுத்த பாடு இல்ல. எங்க இந்த நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு அதிகாரம் கூட வந்தது இல்ல. அப்படி இல்லாத போதே நாங்க போராட்டம் பண்ணி 500 டாஸ்மார்க் மூடி இருக்கோம். நம்புறீங்களா? 500 டாஸ்மார்க் மூடி இருக்கிறோம். மது கடையெல்லாம் மூடி தொலைச்சிருவோமா? அந்த கருமாந்திரத்தெல்லாம் ஒழிச்சிருவேன். ஓட்டு போடுங்க. நான் இது வரைக்கும் இந்த கட்சி நாம் தமிழர் கட்சியில இருந்து யாரையும் நீங்க தேர்ந்தெடுத்தது இல்ல. அதனால எங்களை பார்த்து கேள்வி கேட்க முடியாதுமா. ஏன்னா நாங்க வந்ததே இல்லை இல்லையா? ஒரு தடவை ஓட்டை போட்டுட்டு திரும்பவும் வருவோம் பாத்தீங்களா, ஜெயிச்சதுக்கு அப்புறம் வருவோம் பாத்தீங்களா, அப்ப கேள்வி கேட்கலாம் நீங்க, ஏன்பா சொன்னதை செய்யல. ஆனா நான் அப்படி இருக்க மாட்டேன், சொன்னதை உறுதியா செய்வேன். இந்த டாஸ்மாக்க மூடுறதுக்காகவாது ஒரு பொம்பளை பிள்ளைக்கு வாய்ப்பு கொடுங்க. 2 ஆம்பளைங்க நிக்கிறாங்க, 2 ஆண்கள் நிக்கிறாங்க, ஒரே ஒரு பொம்பளை புள்ள தான் நிக்குது. அந்த பொம்பளை புள்ள தான் பெண்களுக்கான விஷயங்களை புரிஞ்சுக்கிட்டு தட்டி கேட்க முடியும். ஒரு வாய்ப்பு தரீங்களா? ஒரு வாய்ப்பு தாங்க, நல்லது செய்யறதுக்கு ஒரு வாய்ப்பு தாங்க. என்னாச்சு?
அம்மா அம்மா நீங்க நல்லா சொல்றதை கேட்டீங்க. பக்கத்து ஊர்ல எல்லாம் வந்து 15,000 ரூபாய் பணம் கொடுத்துட்டு இருக்காங்க ஒரு ஓட்டுக்கு. லட்டு கொடுக்குறாங்க, லட்டுக்குள்ள மூக்குத்தி வச்சு கொடுக்குறாங்க. அதே மாதிரி உங்க ஊர்லயும் தருவாங்க. அதெல்லாம் வாங்கிக்கிங்க. வாங்கிக்கிட்டு நம்ம குலதெய்வத்துக்கு ஒரு 10 ரூபா உண்டியல்ல போட்டுருங்க. ஆனால் பணம் கொடுப்பவர்கள் உங்களை ஏமாற்றி திருடுவதற்காக பணம் கொடுக்கிறார்கள். பணம் கொடுக்கிற பணம் நம்ம பணம், நம்ம கிட்ட இருந்து கொள்ளையடிச்ச பணம், நம்ம வீட்டுல இருக்கிற ஆம்பளைங்க எல்லாம் போய் சாராயம் குடிச்சு சம்பாதிச்ச பணம். அந்த பணம் எவ்வளவு கொடுத்தாலும் நீங்க வாங்கிக்கிங்க. ஆனா ஓட்டு திரும்பவும் அவங்களுக்கே போட்டீங்கன்னா அவர்கள் திருடர்கள், திருடர்கள். அவர்கள் உங்களை குற்றவாளி ஆக்குகிறார்கள். இந்திய சட்டப்படி ஓட்டு போடுறதுக்கு காசு கொடுக்கறது குற்றம். அந்த குற்றவாளிகள் நம்ம வாங்குறது மூலமா நம்மளையும் குற்றவாளியா மாத்துறாங்க. அப்படி குற்றவாளியா மாத்துறவங்கள நீங்க தண்டிக்கணும்னு விரும்புனீங்கன்னா நீங்க மாத்தி ஓட்டு போடுங்க, சரியா? நாங்க தங்கச்சியை வந்து அரசியல் இது வரைக்கும் வந்து அவங்க அரசியல் வந்து நீங்க ஓட்டு போட்டு நாங்கள் ஆட்சி அதிகாரத்துக்கு வந்ததில்லை, நல்லா புரிஞ்சுங்க. அதனால தயவு செய்து
போட்டுதான் ஆகணும். பேட்டியை பிடிக்கலன்னு சொல்ல முடியுமா உங்களுக்கு? ஒரு வாய்ப்பு கொடுங்க, சரியா? கைவிட்டுற கூடாது. இத்தனை வருஷமா திரும்பி பார்க்கல எங்களை. இந்த ஒரு தடவை ஒரு எம்எல்ஏக்காகவாது எங்க மேல கொஞ்சம் கருணை காட்டி திரும்பி பார்த்து ஓட்டு போட வைங்க. நீங்க தாங்க ஜெயிக்க போறீங்க, நானா ஜெயிக்க போறேன் சொல்லுங்க? இந்த பிள்ளை ஜெயிக்க போகுது, ஒரு ஒரு மகளிரும் ஜெயிக்க போறீங்கன்னு அர்த்தம், சரியா? விக்கிரவாண்டி முழுக்க நான் டாஸ்மார்க்க மூடி காட்டுறேன், இது உறுதி, சரிங்களா? நம்பிக்கையா ஓட்டு போடுங்க. உங்க நம்பிக்கையை நான் வீணடிக்க மாட்டேன். ஒரு வாய்ப்பு கொடுங்க.
என்னம்மா கேட்கணும் சொல்லு.
சரிங்க பாட்டி, சரி. இன்னும் ஒரே ஒரு விஷயமா, இவ்வளவு எல்லாம் பேசிட்டு போனதுக்கு அப்புறம் திரும்பவும் வந்து காசெல்லாம் கொடுப்பாங்க. அந்த காசை வாங்கி வச்சுக்கோங்க, வாங்காதீங்கன்னு சொல்லல. நம்மகிட்ட இருந்த வரி பணம் கொள்ளடிச்ச காசு தான், அதை வாங்கி வச்சுக்கிட்டு மனசெல்லாம் ஒன்னும் கஷ்டப்பட தேவையில்ல. ஐயோ இங்க வாங்கிட்டு இங்க ஓட்டு போடுறமேன்னு அவங்க இதெல்லாம் நல்லது பண்ணி தரேன்னு நம்மளை ஏமாத்தும் போது அந்த மனசு வலிக்கலையா? உங்க மனசு ஏன் வலிக்குது? ஒரு தடவை அவங்களுக்கு ஏமாத்துனாதான் அவங்களுக்கு புரியும், ஓ இனிமே காசு கொடுத்தா இந்த மக்கள் ஏமாற மாட்டாங்க, நல்லது பண்ணாதான்டா ஓட்டு போடுவாங்கன்னு தெரியும்.
எங்கம்மா கிளம்பி இருக்கீங்க?
அதுக்காகவாது என்ன பண்றீங்க? ஒரு தடவை காசு வாங்கி வச்சுக்கோங்க.
எங்க போறீங்க?
இங்க பாருங்க, ஒரு ஆளுக்கு 1000 500 இல்ல 5000 கொடுக்குறாங்க. ஏன்னா இது இடைத்தேர்தல், மூக்குத்தி எல்லாம் லட்டுல குடுக்குறாங்களாம். பத்திரமா வாங்கி வச்சுக்கோங்க, வேற மூக்குத்தி மாத்திக்கோங்க, சரியா? வாங்கி வச்சுக்கிட்டு ஒரு ஓட்டை மைக்ல போடுங்க.
மல்லாட்ட விடுமா, சும்மா கொஞ்சம் ஒண்ணு ரெண்டு மூணு கொடுமா.
ஊரே எப்படி மாத்தி காட்டுறன்றது மட்டும் பாருங்க, சரியா?
வாங்க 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 வாங்க
எல்லாருக்கும் சொல்லுங்க, கொஞ்சம் ஊர் முழுக்க சொல்லுங்க. ஏன்னா எங்களால
வாங்க வாங்க வா வா தங்கச்சி வா வா
எல்லாத்தையும் பண்றோமா?
தங்கச்சி வா வா.
மூடிடுறேன் மூடிடுறேன்.
எங்களை ஒரு முறை தேர்ந்தெடுங்கம்மா.
ஊருக்குள்ள வேற யாராவது இருந்தாலும் சொல்றீங்களா? கொசப்பாளையம் நானு, கொசப்பாளையம், டி கொசப்பாளையம், பெரியசாமி பேத்தி, கொசப்பாளையத்துல.
கொசமா பொண்ணு டாக்டர் புள்ள இல்ல அது சூரப்பட்டுல கக்கனூர்ல
உங்க ஊர் பாப்பா தான்.
அன்னியூர். பெரியசாமி பேத்தி. தங்கச்சி வா வா தங்கச்சி வா. ஏ கல்ல மல்லாடு இவன் கையில கொடு.
ரெண்டாவது கொடுங்களேன். சரி, நான் வரேன்.
போலாம் போலாம் போலாமா?
வரேம்மா.
அவங்களுக்கு பணம் வாங்கிக்க சொல்லு. வேண்டாம், வம்பு இருக்காது.
இன்று மாலை சரியாக 7 மணிக்கு.